மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களையும் நம்முடைய போக்குவரத்துறை ஆணையர் அவர்களையும் வருக என்று வரவேற்கிறேன். இலகு வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்காக விளிம்பு நிலை மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் சட்டசபையில் ஒரு அறிவிப்பு செய்தார்கள். தமிழ்நாட்டில் உள்ள 91 வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மற்றும் 54 மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகங்கள் உள்ளடக்கிய மொத்தம் 145 அலுவலகங்களில் ஓட்டுநர் தேர்வு நடத்தும் பொருட்டு ரூபாய் 6.25 கோடி மதிப்பீட்டில் 145 இலகுரக மோட்டார் வாகனம் மாருதி ஆல்டோ வாகனங்களை வழங்கிடும் வகையில் இன்று அவற்றை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்பு முதலமைச்சரை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த 145 வாகனங்களை துவக்கி வைத்த மாண்புமிகு மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ் முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அரசு முதலமைச்சர் உள்துறை அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து அலுவலர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.